என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
அறுபத்தி மூன்றாவது சங்கீதம் அதனுடைய ஏழாவது வசனம். நீர் எனக்கு துணையா இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். அருமையான ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தை வைத்து அநேக பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், ஃபாதர் பெக்மான்ஸ் அவர்கள் நிறைய பாடல் பாடியிருக்கிறாங்க. துணையாளரே உம் சிறகின் நிழலில் தானே களி கூறுவேன். நாம் அதிகம் விரும்பி பாடுகிற பாடல்களில் ஒன்று. ஆனால் தாவீது இந்த வார்த்தையை எங்கிருந்து சொல்லுகிறார் என்றால், இந்த சங்கீதத்தினுடைய டைட்டில பாருங்க, தாவீது யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். வனாந்திரம், வனாந்திரம் யாரும் போய் தங்க விரும்பாத இடம், யாருக்கும் வந்து வாழ முடியாத இடம். அங்கே இருந்து கொண்டு தாவீது சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உமது செட்டைகளின் நிழலிலே களிகூறு. ஐம்பத்தி ஏழாவது சங்கீதம் அது பாடப்பட்டது ஒரு குகைக்குள் இருந்து பாடுகிறான். அங்கே இருந்து சொல்லுகிறான், உம்முடைய செட்டை நிழலிலே வந்தடை. தாவீது தான் இருக்கிற சூழ்நிலையை அல்ல அவன் பார்த்தது, தன் மேல் விரிக்கப்பட்ட அவருடைய செட்டைகளை பார்க்கிறான். பல நேரங்களில் அவர் நம்மேல் ஆதரவாய் இருப்பதை நாம் எண்ணாமல் நாம் இருக்கிற வனாந்திரத்தை பார்க்கிறோம். நாம் இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம். கீழே இருக்கிற சூழ்நிலையை பார்க்கிறவன் புலம்புவான், மேலே விரிக்கப்பட்ட செட்டையை பார்க்கிறவன் துதிப்பான், களி கூறுவான். வனாந்திரத்தில் ஒருவனுக்கு களி கூற முடியுமா? முடியும். எதை பார்க்க வேண்டும் தெரியுமா? இந்த வனாந்திரத்திலும் எனக்கு துணையா இருந்து, எனக்கு ஆதரவா இருந்து, தம்முடைய செட்டைகளை என் மேல் விரித்து எனக்கு தஞ்சம் தந்தாரே, எனக்கு அடைக்கலம் தந்தாரே. அதை எண்ணும் போதே வனாந்திரம் மறக்க வனாந்திரம் மறக்கும், தேவனுடைய கிருபையை நமக்கு நினைவில் வரும். அதை தான் சொல்லுகிறார் மூன்றாவது வசனம், ஜீவனை பார்க்கலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும், என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன்.
நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்மா திருப்தியாகும். என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிற வனாந்திரத்திலிருந்து சொல்லுகிறார். ஏன்னா செட்டை தனக்கு மேல் விரிக்கப்பட்டிருப்பதை ருசி தருகிறார். என்ன கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுங்க, நம்ம இருக்கிற சூழ்நிலை பல நேரங்களிலே துதிக்கும்படியான சூழ்நிலை இல்லை. ஆனாலும் அந்த சூழ்நிலைகள்ல தேவன் எவ்வளவு கிருபையாய் நம்மை பாதுகாக்கிறார், எவ்வளவு அதிசயமாய். எதற்காவது நம்மை விட்டு கொடுத்தாரா? எதற்காவது நம்மை ஒப்பு கொடுத்தாரா? சில நேரங்கள் ஒப்பு கொடுக்கப்பட்டது போல இருக்கும், ஆனாலும் சத்துருவின் இஷ்டத்துக்கு அல்ல. அப்படி இருக்குமானால் அன்று தாவீது சவுல் கையிலே சிக்கி இல்லாமல் போயிருந்திருப்பான். அதிகாரம் எல்லா பலமும் சவுலுக்கு இருந்தும் தாவீதை தொட முடியவில்லை. காரணம், தாவீது இருந்தது வனாந்திரமானாலும் உண்மையிலே தாவீது இருந்தது செட்டையின் கீழே. அப்படி சொல்லி தேவனை மகிமைப்படுத்துங்கள். நான் இருப்பது வனாந்திரமான சூழ்நிலையானால் ஆண்டவரே, நீர் என்னை வைத்திருப்பது உம்முடைய செட்டையின் கீழே. எனவே நான் களிகூறுகிறேன் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய கிருபை எவ்வளவு நல்லதப்பா. நன்றி தகப்பனே. ஆனந்த களிப்புள்ள உதடுகளா கர்த்தரை துதியுங்கள். காரணம், அவர் செட்டையின் கீழே வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை அப்படியே வைத்து ஆதரித்து நடத்துவாராக. எங்கள் நல்ல தேவனே, பரிசுத்த பிதாவே, நீர் நல்லவர், நீர் உண்மை உள்ளவர். அப்ப நாங்கள் பல நேரங்கள் எங்கள் சூழ்நிலையை பார்க்கிறோமே தவிர எங்கள் மேல் விரிக்கப்பட்ட உம்முடைய செட்டைகளை கவனிக்கவில்லை அப்பா. எனவே தான் நாங்கள் துதிக்க வேண்டிய நாங்கள் அதிகம் புலம்புகிறோம். எங்களை தயவாய் மன்னியும். எந்த சூழ்நிலையானாலும் நீர் துணையாய் இருப்பீர். நீர் உம்முடைய செட்டை மறைவில் எங்களை வைத்துக் கொள்வீர். இந்த நிச்சயத்தோடு நாங்கள் முன் செல்ல உம்மை துதித்து மகிழ கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.